நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல், சேலம் மாவட்டத்திலிருந்து. இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற நட்சத்திரமானது பூராடம் நட்சத்திரம். உங்களுடைய ஏஎல்பி லக்னத்தில், அதாவது அட்சய லக்ன பத்ததி லக்னத்தில் பூராடம் நட்சத்திரம் இருந்தாலோ, இல்லை சந்திரன் நின்ற இடத்துல பூராடம் நட்சத்திரம் இருந்தாலோ, தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல பூராடம் நட்சத்திரம் வந்தாலோ, ஸோ தாராளமாக நான் சொல்லக்கூடிய தொழில்கள் அனைத்துமே பொருத்தமானவை தான். ஸோ என்னென்ன தொழில்கள் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். மாலுமிகள், மீன்பிடி தொழில், கப்பல் சார்ந்த துறையில வேலை, விமானத்துறையில வேலை, பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட வேலைகள், so extra curricular activities, so அதுவுமே இதில் வந்து அடங்குது. ஒரு பொருளை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்த கொண்டு போகிறது, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்மந்தப்பட்ட வேலை, விளையாட்டு பயிற்சியாளருமே இதில் இருக்கு. ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்து விற்பனை செய்கிறது. எது எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த யாகத்தில் உபயோகப்படுத்துறது, கோவில்களில் உபயோகப்படுத்துகிற பொருட்கள், அபிஷேக பொருட்கள் ஆகட்டும், சுவாமிக்காக உபயோகப்படுத்துகிற அத்தனை ஆன்மீக பொருட்களுமே இதில் அடங்கும்னு சொல்லலாம். ஸோ ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருட்களை விற்பனை செய்கிறது. ஸோ ஆயுதப்படையில் ஏதோ ஒரு வேலை, அது சம்மந்தப்பட்ட வேலை. அடுத்து பார்த்தோம்னா உயர், அதாவது மலை சார்ந்த பகுதிகள், அதிகம் மலை உயர்ந்த பகுதிகள்ல இருந்து வேலை பார்க்கறது. ஸோ எழுத்தாளர், இது எல்லாமே வந்து இந்த பூராட நட்சத்திரத்துக்குள்ள அடங்குதுன்னு சொல்லலாம். ஸோ பூராடம் நட்சத்திரத்துக்குரிய பரிகார ஸ்தலம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஆகாசபுரீஸ்வரர் சன்னதி தான். திருவையாறுல இருந்து போற வழியில தான் இருக்கு. கல்லணை போற வழியில தான் இந்த சன்னதி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல என்ன விசேஷம்னா, திருமணம் வந்து தடையாவே இருக்கு, ரொம்ப நாளா கல்யாணமே ஆக மாட்டேங்குதுங்க, கிட்ட நெருங்கி வருது, ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால தட்டி போயிருது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பூராட நட்சத்திரத்தன்னைக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு சாம்பிராணி தூபம் காமிச்சிட்டு வாங்க சுவாமிக்கு. ஸோ அது காமிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற திருமண தடை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா நிவர்த்தி அடைஞ்சிரும். சீக்கிரமாவே ஒரு நல்ல மன வாழ்க்கை வந்து உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். ஸோ அடுத்து நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வழிபாடு கட்டாயம் செய்யணும். ஸோ அதை எவ்வளோக்கு எவ்வளோ அந்த வழிபாடு செய்கிறீங்க, அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையிலே செஞ்சீங்கன்னா இன்னும் ரொம்ப சிறப்பு என்று சொல்லலாம். ஸோ அந்த சுக்கிரஹோரையில கோவிலுக்கு போக முடியலைங்க அப்படின்னா வீட்டிலையே குளிச்சுட்டு அந்த 6 to 7 அந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஒரு நெய் தீபமோ மகாலட்சுமி தாயார் முன்னாடி ஏற்றி வச்சு வழிபடுங்க. ஸோ அடுத்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் 9 மணிக்கு, காலையில் 9 மணிக்கு கூட போயிட்டு வரலாம் கோவிலுக்குங்கிறது. கோவிலுக்கு போக முடியாதவங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து பார்த்தோம்னா நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் சொல்லிட்டேன். தானம் செய்யக்கூடிய பொருள் கேட்டிங்கன்னா அவரை. ஸோ அவரையை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தானமாக இல்லாதவங்களுக்கு கொடுக்குறீங்களோ கண்டிப்பாக வந்து ஒரு சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். தொழில்கள் ஆகட்டும், செல்வ செழிப்பாகட்டும், வாழ்க்கை வளர்ச்சி அது எல்லாமே வந்து மேம்படும்னு சொல்லலாம். ஸோ ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்த்துட்ருக்கேன். ஸோ வந்து நான் ஏற்கனவே பாரம்பரிய ஜோதிடராக இருந்தேன், பல வருடங்களாக இருந்தேன். இப்போ ஏஎல்பி ஜோதிடராக இருக்கேன். ஆன்லைன் கன்சல்டேஷனும் பார்த்துட்ருக்கேன். டைரெக்டாகவும் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க இருக்காங்க. ஸோ ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க என்னோட கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணி தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்த்துக்கலாம். அதே போல் இல்லை நேரில் தான் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு முன்கூட்டியே தகவலை தெரிவிச்சிருங்க. எங்கேருந்து வரீங்க, எப்போ வரீங்கன்ற தகவலை தெரிவிச்சுட்டு நீங்கள் தாராளமாக வந்து நேரடியாகவும் கன்சல்டேஷன் பார்த்துக்கலாம். ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் முக்கியமான அந்த தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர், லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் வந்து ஒரு நல்ல இடங்கள்ல அமர்ந்திருந்தார் மட்டும்தான் வந்து உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது வளர்ச்சி பெறும். ஸோ ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் சுய தொழில் அப்படிங்கிறத தாராளமாக ஆரம்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.